ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணேன். பயங்கரமாக ஹெட் பெயினாக இருக்குது. ஸோ அதனால் சின்ன டே vlog தான் பண்ணியிருந்தேன். முடி வளர்ந்துருக்கா? அன்னைக்கு வளர்ந்தது அப்படியே தான் இருக்கா? இது விடுங்க, இது பெருசாகவே வந்துருச்சு. ஸோ ஹெட் பெயின் ரொம்ப இருக்குது, அதனால தான் வந்து ஓகேவா. முடி எவ்வளோ வளர்ந்துருக்கு நீங்களே பாருங்கள். வளருது, ஆனால் சரியாக கேர் எடுத்துக்கிட்டா இல்லை. ரொம்ப தலை வலிக்குது. மாத்திரை போட்டிருக்கேன். இன்றைக்கி சின்னதாக டே vlog பண்ணேன். வெளியே போகலான்னு நினச்சேன் கோயிலுக்கு. ஆனால் வந்து தலைவலினால கேன்சல் பண்ணிட்டேன். ரொம்ப பாரமாக இருக்குது தலை. இல்லை தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். பட் ஆனால் அப்ளை பண்ணல. ஏன்னா எனக்கு ரொம்ப ஹெட் பெயினாக இருக்குது. தலைக்கு அதெல்லாம் அப்ளை பண்ணால் இன்னும் ஜாஸ்தி பெயின் வந்துடும் சொல்லிட்டு விட்டுட்டேன். சின்னதாக பண்ணிக்கிறேன். டாக்டர்கிட்ட போய் பார்க்கணுன்னா இந்த கண்ணு சரியாக தெரிய மாட்டேங்குது, இன்னொன்று தலை வலிக்குது. ரெண்டு ப்ராப்ளம் என்னை பாடாப்படுத்துது. ஸோ அதனால் டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். சரி, டே vlog பார்த்துட்டு வந்துடுங்க, அப்புறம் பேசலாம். ஓகே, நைட்டு சமையல் பார்க்கலாம். நைட்டு வந்து சொரக்காய் பொரியல் தான் பண்ணியிருந்தேன். சொரக்காய் அப்படியே சிம்பிளாக மிளகாத்தூள் மட்டும் போட்டு அப்படியே சிம்பிளாக பண்ணியிருந்தேன். சாதம் மத்தியானம் வச்சது மிச்சமாக இருந்துச்சு. யாரும் சரியாக சாப்பிடல, கொஞ்சமாக தான் சாப்பிட்டாளுங்க. நான் பழைய சாப்பாடு இருந்தது, அது வந்து தண்ணி ஊற்றி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டேன். சரின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வந்து அப்படியே சொரக்காய் வந்து பொரியல் சிம்பிளாக தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டு அப்படியே வணக்கியிருந்தேன். நைட்டுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. நான் நைட்டுக்கு ரொட்டி சுடலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த பசங்க சரியாக சாப்பிடவே இல்லை. அதனால் வேறு வழியில்லாம அதே சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட்டேன். பழைய சாதம் சாப்பிட்டங்காட்டிக்குன்னு தலைவலி பிடிச்சிக்கிச்சே என்னன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு நைட்டு தான் சாப்பிட்டு இந்த பசங்கள்லாம் பெரிய பாப்பாவும் நானும் மட்டும்தான் சாப்பிட்டோம். அவங்க சரியாக சாப்பிடல. சரி நானும் நைட்டு சாப்பிட்டு தான் தூங்கணும். லேட் ஆயிடுச்சு, 8 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு. அப்படியே ஒரு மூவி ஒன்று போட்டுவிட்டு, ஏதாவது மூவி ஒன்று போட்டுட்டு வந்து இந்த ஹாலிவுட் மூவி ஓடிட்டு இருந்துச்சு. சரி அப்படியே பார்த்துட்டு அப்படியே பார்த்து சாப்பிட்ருந்தோம். நைட் ஆனால் எங்களுக்கு இதுதான் வேலை, கொஞ்ச நேரம் மூவி பார்த்துட்டு சாப்பிட்றது. அப்புறம் சாப்பிட்டு நைட்டுக்கு வந்து காலைல செய்யறதுக்கான காய்ங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமைல, சரி ஃப்ரைடேன்னா எல்லா பசங்களும் ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துகிட்டு வராங்க, நீ எனக்கு எதுவுமே செஞ்சு தர மாட்டேங்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிரக்யா சொல்லிக்கிட்டே இருந்தா. வைச்சுவும் மேகி வேணும் வேணும் ட்ராவடி பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு பட்டாணி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். பட்டாணி கொஞ்சம் உரிச்சிட்டு கேரட்டெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். நைட்டே வந்து காய்கறிங்க இந்த அவசரமாக செய்ய முடியாத காய்கறிங்களாக இருந்தால் நைட்டே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது, காத்தாலைக்கு எந்திரிச்சதுமே செய்கிற மாதிரி. ஸோ அதனால் பட்டாணியெல்லாம் உரிக்க வேண்டியது இருந்துச்சுல்ல, அதனால் பட்டாணியெல்லாம் உரிச்சிட்டு கேரட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். பீன்ஸ் கிடைக்கல, இது இருந்திருந்தால் வாங்கிட்டு வந்திருப்பேன். ஸோ பீன்ஸ் எனக்கு கிடைக்கல, அதனால் சரி இருக்கிறத வச்சு அப்படியே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எப்பயுமே ராத்திரி எனக்கு இப்படி தான் இருக்கும், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் படுக்கணும். அப்புறம் காலைல வந்து பாப்பா பெரிய பாப்பான்ட்டு எனக்கு இது ரொட்டி தான் வேணும், எனக்கு மேகி வேண்டாம் அப்படின்ட்டா. ஏன்னா வந்து அவளுக்கு சாப்பிட்டு திருப்தியாக இருக்கிறது இல்லையா.
ஒரு மாதிரியா இருக்குமா, ஸ்கூல் இல்லைன்னா சாப்பிட முடியலம்மா அப்படின்னா. நைட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு அப்படியே கிடக்கு. காலைல என்னோடய கிச்சன் நிலமை இப்படி தான் இருக்கும். ஸோ கழுவி வச்ச பாத்திரமும் நீ எடுத்து வைக்கல, ரொட்டி அப்படியே சுட்டு வச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சு அனுப்பிட்டு தான் நீ நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்க வைக்க முடியும். சரின்னு சொல்லிட்டு பெரிய பாப்பா வந்து 3 ரொட்டி போதுமா, எனக்கு 4 ரொட்டி கொடுக்காத, நான் ஒன்று மிச்சமாயிருது அப்படிங்கிறா. எங்கே பசங்களோட சேர்ந்துட்டு சாப்பிட்றாங்களே, சரியாக சாப்பிட்றதில்ல. அப்புறம் நைட்டு வச்ச சொரக்காய் பொரியலும் 3 ரொட்டி அவளுக்கு வச்சு பேக் பண்ணி அவளை வச்சு அனுப்பியாச்சு. பெரிய பசங்க ரெண்டாவது பாப்பாவுக்கும் மூணாவது பாப்பாவுக்கும் டிஃபன் ரெடி பண்ணணும்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாலாம் போட்டு லேசாக வணக்கி விட்டுட்டேன். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா காயெல்லாம் போடுறங்காட்டிக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் பச்சை மிளகா 4 சேர்த்திருக்கேன். மசாலா மேகி மசாலா மட்டும் போட்டால் அது கொஞ்சம் டேஸ்ட் வராது. அதனால தான் பச்சை மிளகா சேர்த்திக்கிட்டேன். ஸோ இது லேசாக வணங்கினதுமே வந்து கேரட்டு அப்புறம் வந்து பட்டாணி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பீன்ஸ் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். பீன்ஸ் இல்லை, சரி உருளைக்கிழங்கு அதுக்கு பதிலாக நான் போட்டுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பட்டாணி இந்த 3 காய் நிறைய போட்டுக்கிட்டேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்ததுன்னா வந்து மேகி போட்டு கிளறி விட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். சூப்பு தான் பெரிய பாப்பா சாப்பிடுவா. அவளுக்கு சூடாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆறுனா நல்லா இருக்காதுல்ல. ஸ்கூலுக்கு என்னமோ அவள் மேகி மட்டும் எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறா, மற்றதெல்லாம் சாப்பிட்டுக்குவா. ஸோ மேகி ஸ்கூலுக்கு வேணாமா, சூடாக இருந்து வீட்டில் இருந்து சாப்பிட்றதுனா அவளுக்கு ஓகே. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து மேகி வந்து நல்லா ஒரு 3 பேக்கெட் 3 மேகி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கிளறி வச்சுட்டேன். இது கிளறி வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டா அப்புறம் சூப்பராக ரெடி ஆயிரும், அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும். அப்புறம் கொஞ்சம் மேகி மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் 1/2 அன் ஹவர் மூடி வச்சுட்டேன். கொஞ்ச நேரத்தில் அப்படியே சிம்லேயே வச்சுட்டா நல்லா ரெடி ஆயிரும். அப்புறம் பிரக்யாவுக்கு வந்து தலசி விட்டுட்டு இருந்தேன். காலையில் அவளுக்கு வந்து தலசி விட்டு அவளை ரெடி பண்ணிட்டோம்னாக்கா அவள் பாட்டுக்கு ரெடி ஆயிடுவா. ஸோ ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அவள் ரெடி ஆகி வந்துட்டா. இனி அவளுக்கு வந்து தலசி விட்டோம்னாக்கா அப்புறம் கொஞ்சம் ஏதோ ஒன்று சாப்பிடுவா. இன்னைக்கு டீ பிஸ்கட் எதுவும் இல்லை, பிஸ்கட் எல்லாம் தீந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து அவளுக்கு மேகி தான் கொஞ்சம் பண்ணியிருந்தாலும் அதோடு சாப்பிட்டுக்கிட்டா. ஏதாவது ரொட்டி இருந்தால் சாப்பிட்டுக்குவாங்க. பராட்டா அந்த மாதிரி செஞ்சோனாக்கா டீயோட சாப்பிட்டு போவாங்க காலையில் நேரத்தில். ஏன்னா காலைல 10 மணிக்கு தான் லஞ்ச் பீரியட் ஆகும். அது வரைக்கும் பசி தாங்கணும்ல. நேரமாக போகிறாங்க பசங்க. காலைல கொஞ்சம் டீ அந்த அவசரத்துக்கு சாப்பிடவே முடியறதில்ல. அதனால் கொஞ்சமாக இருக்கிற தினமும் அள்ளி சாப்பிட்டு போவாங்க. அந்த டீ பிஸ்கட் ஏதோ ஒன்று சாப்பிட்டு போனால் கொஞ்சம் பசி கட்டுப்படி ஆகுது. ஃப்ரூட் பீரியட் போனதுமே ஒரு ஃபஸ்ட்டு பீரியட் வந்து அவங்களுக்கு ஃப்ரூட் சாப்பிட சொல்லுவாங்க. ஃப்ரூட் சாப்பிட்டு தான் அவங்களுக்கு வந்து கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா 10:30 மணி வரைக்கும் குழந்தைங்க பசி தாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் ஒரு டப்பாவில் வந்து ஃப்ரூட் போட்டு கொடுக்கறது. எல்லா ஸ்கூலுமே வந்து ஃபஸ்ட்டு பீரியடு வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற பீரியட் தான். சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு தலை சீவி விட்டுட்டு இருந்தேன். அவள் முடி வந்து கொஞ்சமாக தான் இருக்கா, பின்னவே வர மாட்டேங்குது. அப்படியே மெதுவாக அப்படியே பின்னி விட அது சில சமயம் வந்து உருவிட்டு உருவிட்டு வந்துடும். கட் பண்ணி விட்டுட்டேன்ல பீச்சில், அது ஒன்றா சேரவே மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு தலை சீவி விட்டு அவளுக்கு வந்து மேகி கொடுத்துட்டேன். அவளும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. ஸோ இப்போ ரெண்டாவது பாப்பாவும் ரெடி ஆகிட்டு இருந்தா. பெரிய பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா. பிரக்யா வந்து தூங்கிட்டு இருந்தா. சரி நீ சாப்பிடு, நான் மற்ற வேலைங்களாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறக்காக வந்துட்டேன். ஸோ அவள் டிஃபன் பாக்ஸ் தான் பேக் பண்ணிட்டு இருந்தேன். கீழே வந்து மேகி வச்சுட்டேன், மேலே வந்து பப்புகோஸ் வச்சுட்டேன், அதான் பேரிக்காய், அதை வச்சு பேக் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது பாப்பாவுக்கும் டிஃபன் வந்து பேக் பண்ணியாச்சு, மேகி தான். ஸோ எல்லாத்துக்கும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அவள் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டு இருந்தா பிரக்யா. சாப்பிட்டு அவளும் ரெடி ஆகிட்டான்னா நீ கொண்டு போய் விட்ற வேலை தான் கரெக்டாக இருக்கும். காலைல எந்திரிச்சு இவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி இவங்களை கொண்டு போய் விட்டுட்டு வந்து நமக்கு வீட்டு வேலைங்களை செய்யறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இவ ரெடி ஆகிட்டா இவளை கூட்டிகிட்டு வந்து வண்டி ஏற்றுறதுக்காக வந்துட்டேன். தினமும் எப்போ பார்த்தாலும் இங்கே தான் கொண்டு வந்து விடணும். மழை டைமில் கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்து விடணும்னா இவரு ஒத்துக்கவே மாட்டேங்கிறார் வண்டிக்காரரு. எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து கொண்டு வந்து விட்டாக்கா பரவாயில்ல, எப்பயுமே இங்கேயே தான் கொண்டு வந்து விட்றாரு. நாங்களும் பல தடவை பேசி பார்த்துட்டோம். இவரை விட்டால் வேறு வண்டிக்காரரும் இல்லை, அதனால் வேறு வழி இல்லாமல் பாப்பா கொண்டு வந்து விட வேண்டியதாக இருக்குது. சரி கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து விட்ருக்கோம். நம்ம வேறு இடத்துக்கு வசந்த கொஞ்சம் போயிட்டாக்கா இனி வேறு வண்டி மாற்றணும். அப்போ என்ன ப்ராப்ளம் வரும்னு தெரியல. இங்கே ஃபிஃப்த்து வரைக்கும் தான், ஃபிஃப்த்துக்கு அப்புறம் வேறு ஸ்கூல் சேஞ்ச் பண்ணணும். ஸோ கொஞ்சம் வீட்டுக்கு மத்தியானம் வந்து வீட்டு வேலைங்களாம் செஞ்சுட்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தேன். பச்சை பயிறு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது கூட பச்சை பயிறு கூட ஒரு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்தி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி இருந்துச்சு, அதையும் சேர்த்தி குக்கரில் வச்சுட்டேன். ஸோ மத்தியானம் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. கழுவி எடுத்துட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டு பருப்பு தாளிச்சிட்டு இருந்தேன். அவள் பிரக்யாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பருப்பெல்லாம் தாளித்தேன். ஸோ சீரகம், கடுகு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் பச்சை வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டு பருப்பை நல்லா வந்து லேசாக அப்படியே கரண்டிலேயே வந்து கடைஞ்சி விட்டுட்டேன். ஸோ மத்து வச்சு கடைஞ்சா நல்லா கடையும். பட் சரி அப்படியே கடைஞ்சாச்சு. இது வந்து பருப்பு முழுசு முழுசாக இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கடைஞ்சிட்டு தாளிச்சு விட்டாச்சு. தாளிச்சுட்டு இது கொஞ்சம் தேவையான உப்பு வச்சாச்சு. ஒரு பக்கம் சாப்பாடு ஆகிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருந்தது. அப்புறம் வந்து ஸ்கூல்லேருந்து பசங்க வந்ததுக்கு வந்து அந்த கடலை மாவு போண்டா தான் சுடு, ஏதோ ஒன்று கடலை மாவு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்ல, அது செஞ்சு கொடுக்கலான்னு தோணுச்சு.
ஸோ சாப்பாடு ஆயிடுச்சு. பயங்கர வேக்காடாக இருக்குது. சாப்பாடு ஆயிடுச்சு, பருப்பு ஆயிடுச்சு. எப்படி வேர்க்குது பாருங்கள், செம வெயில். சரி பாப்பா கேட்டான்னு சொல்லிட்டு பக்கோடா தான் பண்ண போகிறேன்.
பசங்க எதுவுமே சரியாக சாப்பிட்றதே இல்லை. மத்திய நேரத்தில் பருப்பு வச்சாலும் சரி, எது வச்சாலும் சரி.
எல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ தான் வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி அவங்களுக்கு வாய்க்கு ருசியாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் வந்து உருளைக்கிழங்கு வாங்கி வச்சேன்ல, அது வந்து போண்டா சுட்டு கொடுத்தோம்னா கொஞ்சம் சாப்பிடுவாங்கல்ல, அதனால தான் அது ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஸோ உருளைக்கிழங்கு 3 இருந்துச்சு, எடுத்து கட் பண்ணி தினமும் கொஞ்சம் பண்ணி கொடுக்கலான்னு தான் வாங்கிட்டு இருந்தேன். சரி அது ரெடி பண்ணலாம்.
கடலை மாவு கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திட்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கிட்டு அது கூட கொஞ்சம் வந்து சோடா உப்பு சேர்த்திக்கிட்டேன். சோடா உப்பு கொஞ்சம் லேசாக கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், இல்லைன்னா அந்த பக்கோடா வந்து உப்பிட்டு வராது, போண்டா வந்து உப்பிட்டு வராது. அதனால் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக தான் செய்கிறேன், ஜாஸ்தி செய்யலை. ஒரு மூணே மூணு உருளைக்கிழங்கு எடுத்து அது கூட செஞ்சு கொடுத்துட்டு, அந்த பருப்பு சாப்பாடு, வெறும் பருப்பு சாப்பாடு சாப்பிட்றதுக்கே உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துட்டா வந்து அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் ஒரு பேக்கெட், சரி பெரிய 1 கிலோ பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்கு வந்து தோணுங்கும் போது ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துட்டா கம்முன்னு சாப்பிட்டுக்குவாங்கல்ல, அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி இருந்தால் அந்த கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ தண்ணியில் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை தான் எடுத்து மிக்ஸ் பண்ணி பக்கோடா சுட்டுடலாம். வயிற்று தான், வயிற்று சுத்தமாக வர வர சாப்பிட்றதே இல்லை. சரி, அவளுக்கு ஏதாவது சரி வடை கிடன்னா பாதாம் பருப்பு அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். நான் என்ன பண்ணட்டும் என்னன்னே தெரியல, அவங்களுக்கு சரியாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. நானும் சரியாக சாப்பிட்றதே இல்லை. இப்போ வர வர ஏதோ இருக்கிறத வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிறது. என்னால் சாப்பிடவே முடியறதில்ல. அப்படி வந்து என்னமோ தெரில, வெயிட் ஏறிக்கிட்டே இருக்குது. நானும் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு குறைக்கணும் குறைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் குறைக்க முடியல. உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுனாக்கா இந்த பசங்களாம் என்ன தான் இப்போ யார் தான் பார்ப்பாங்கன்னு எனக்கே தெரியல. 2-3 நாளாக ஒரு மாதிரியாக டயர்டாக இருக்குது. இப்போ யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சலுப்பாக இருக்குது, என்னென்னு தெரியல. எப்பயுமே சுறுசுறுப்பாக என்னோடய வேலைகளை செஞ்சுருக்கு. கோதுமை இருக்குது, அதை க்ளீன் பண்ணி கொண்டு போய் அரைக்க கொடுக்கணும். ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்குது. என்னென்னு தெரியல. டாக்டர்கிட்ட போய் இன்னொருக்கா ஒரு வாட்டி, என் வீட்டுக்காரர் எப்போவே சொல்லிட்டு இருக்கிறார், ஃபுல் பாடி செக்கப் பண்ணு செக்கப் பண்ணிட்டு. நான் தான் கேட்காம வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னே சொல்லிட்டு காலத்தை தள்ளிட்டு கிடக்கிறேன். எனக்கு அதுக்கு ஒரு டைம் வந்து கண்டிப்பாக போயிட்டு வரணும். என்னால் வீடியோஸ் கூட இப்போ எடிட் பண்ண முடியல, அவ்வளோ தலைவலியாக இருக்குது. அப்புறம் வந்து பக்கோடா ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருந்துச்சு. வெந்துட்டு திருப்பி போட்டு வேக வச்சுட்டேன். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். உருளைக்கிழங்கு சும்மா பொரியல் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சரி அவங்களுக்கு சாப்பிட தோணுச்சுன்னா போது சாப்பிட்டா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். சில சமயம் இந்த மாதிரி தான் பண்ணுறாளுங்க, எதுவுமே சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியல. அப்புறம் சரி இந்த மாதிரி ருசியாக ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துட்டே இருந்தால் சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லி தான் செஞ்சு கொடுத்தேன். மத்தியானமெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஈவினிங் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னென்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தோமாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்காக. சரின்னு சொல்லிட்டு இவளுக்கு பக்கோடா கொடுத்துட்டு நானும் இப்போ மற்ற இதெல்லாம் ரவுண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். இவ சொல்லிட்டு இருக்கிறேன், நான் பக்கோடா மட்டும் சாஸ் இல்லையா, சாஸோட தானே சாப்பிடுவேன், சாஸ் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. சாஸு இல்லாட்டி பருப்பில் வச்சு சாப்பிடுப்பில்ல அப்படின்னேன். அதுக்கப்புறம் பருப்புலேயே வச்சு சாப்பிட்றது சாஸ் வேணும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறா. என்னதான் பண்ணுற, சாஸ் இல்லாமல் இந்த பிள்ளை சாப்பிடாதான், என்ன பண்ணுறது பிள்ளைய. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுன்னு சாப்பாடு தினமும் வைக்கிறேன்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் மிச்சமாயிடுது. தினமும் இந்த மாதிரி கஞ்சி தான் கரைச்சி குடிச்சிட்டு இருக்கிறேன் மதிய நேரத்தில். சாப்பாடு வீணாக போயிடும், தண்ணி ஊற்றி வச்சிடுறோமா, அதை வச்சோம்னாக்கா கெட்டு போயிடும். மாவாட்டி வச்சா பரவாயில்ல, இட்லியோ தோசையோ சுட்டா பரவாயில்ல. நான் 2-3 நாளாக இந்த 10 நாளாச்சு மாவு ஆட்டணும். சரி பழைய சாதத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கஞ்சியாக எடுத்துக்கிட்டேன் குடிக்கிறதுக்கு. அது கூட கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். பாப்பா பக்கத்தில் அவள் பக்கோடா சுட்டு பக்கோடா வச்சு சாப்பிட்ருந்தா, அதில் வெங்காயம் வச்சுருந்தேன்.
அப்புறம் எப்பயும் போல உங்களுக்கு தான் ஒரு வாய். பயங்கரமாக வேர்த்து ஒழுகுது. வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. டயர்டாக இருக்குது. உடம்பெல்லாம் அப்படியே அடித்து போட்ட மாதிரி சலுப்பாக இருக்குது. அப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டு இவங்களுக்கு மாம்பழம் தான் அறுத்து கொடுத்தேன். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆளுக்கு ஒவ்வொரு மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து அரிசி ட்ரம்முக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். சரி சாப்பிடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்னமோ தெரியலனா பேசக்கூட முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னடா இப்படி சோம்பேறித்தனமாக பேசிகிட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப பேசவே முடியல என்னால், வேறு வழி இல்லை. அப்புறம் ஆளுக்கு ஒரு மாம்பழம் அரிஞ்சு கொடுத்தேன். இது வந்து காயாக தான் இருந்துச்சு. அரிசி ட்ரம்முக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி பழுத்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு எடுத்து போட்டு கொடுத்தேன், சாப்பிட்ருந்தா.
ஹலோ சிஸ்டர், சி என்ன பேசுறதுனே தெரில. இன்றைக்கி சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். நேற்றுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். Shorts க்கு வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். பட் இன்னும் அப்லோட் பண்ணல. ரொம்ப தலைவலியாக இருக்குது. ரொம்ப நேரம் மொபைல் பார்த்துட்டே இருக்க முடியல. அதனால தான் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குது. மண்டை அப்படியே விண்ணு விண்ணு விண்ணுன்னு பிடிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. பேசவே முடியல. பேசாமல் வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு பேசாமல் போய் படுத்துக்கு வரேன். சாப்பாடு குழம்புலாம் இருக்குது. சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன். பாப்பா சாப்பிட்டுக்குவா. இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஈவினிங் வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். கோயிலுக்கு போகலான்னு ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தேன். தலை குளிச்சுட்டு மேலே தண்ணி செடிக்கு ஊற்றிட்டு கீழே வந்த ட்ரெஸ் மாற்றலான்ட்டு அது ஒரு மாதிரியாக வந்து தலையெல்லாம் ரொம்ப ஹெட்டு அப்படியே பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மாத்திரை சாப்பிட்ருக்கேன். என்னத்துக்கு நல்லாகுன்னு தெரியல. இல்லைன்னா கொஞ்சம் ஆவினா பிடிக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவாக கொடுக்குறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளாகவே உங்களுக்கு நல்ல வீடியோஸ் கொடுக்கல. Shorts உம் வந்து என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. ஏதோ ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்குது. 2-3 நாளாக வந்து அந்த மொபைலில் வந்து இது பார்த்துட்டு இருந்தேன்னா, அதாவது ஃபோனோட இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து எனக்கு சரியாக இது பண்ணுறதுக்கு முடியல. இன்றைக்கி அது இல்லாமல் தலைவலி வந்துருச்சு. அதனால தான் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. ரொம்ப பெயினாக இருக்குது. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்தோம்னா சரியாக போயிடும். ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.